எடி இங்க பாருட்டி, என் பிள்ளையில எம்புட்டு அழகா ஒரு புள்ள ஸ்கூலுக்கு கிளம்பிருச்சு, இன்னொரு பிள்ளை காலேஜுக்கு கிளம்பிருச்சு. நல்ல பிள்ளையில தான் நான் பெற்று வச்சிருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்குட்டி. காலையிலே எந்திரிச்சு நம்ம சாமி கும்பிட்ட மாதிரி பிள்ளைகளும் அதே மாதிரி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கிளம்புதுக்க பாரு. நல்லா பொறுப்பாக தான் இருக்குது என் பிள்ளைங்க. ஆமா, உங்க பிள்ளைகளை பத்தி நீங்க பெருமை பேசுறதே உங்களுக்கு வேலை. ஊர் உலகத்துல எல்லாம் என் பிள்ளைங்க பண்ணாததை உங்க பிள்ளைங்க பண்ணிச்சுக்கலாக்கும். ஏடி காலையிலே என் பிள்ளைகள பெருமையா பேசினா உனக்கு பொறுக்காதே, உனையவே தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லுவேன்.
அக்கா வா நம்ம போவோம். இந்த அம்மாவுக்கு நம்மள பாராட்டுனா பிடிக்கவே பிடிக்காது. அப்புறம் நம்ம போனதுக்கு அப்புறம் அம்மாவும் அப்பாவும் சண்டை போட்டுட்டு கிடப்பாங்க. அதனால அம்மா தான் இந்த வீட்டுல பெரிய மகாராணின்னு சொல்லி காலையிலே அப்பா பாராட்டணும். அப்பாவுக்கு இதெல்லாம்.
பதனமா போயிட்டு வாங்க, சரிங்களா? ம் சரிங்கப்பா. அம்மா போயிட்டு வரோம், பாய். ம் சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க. எடி சரோஜா, இங்கே வர்றி, உன் மையன் பெரிய ஆளாயிட்டானா? நம்ம ரெண்டு பேரும் குத்துக்கொள்ளு மாதிரி உக்காந்துருக்கோம். அவன் பாரு, கண்டுக்குறாம போறியா? காலேஜுக்கு போறீங்க, நானே போயிட்டு வரேன்னு சொல்றேனான்னு பாருடி.
பாட்டி, காலையிலே எங்க அம்மாட்ட பத்த வச்சு விட்டுக்கிட்டு இருக்கீங்க, சும்மா இருக்க மாட்டீங்களா? பா, நீங்க என்ன குத்த வச்சு உக்காந்துருக்கீங்க? காலங்காத்தால நல்லா சோஃபால படுத்து ஜாலியா படுத்து கிடக்கீங்க. உங்கள்கிட்ட நான் என்ன சொல்லாமையா போறேன்? நான் இப்பதானே போகும்போதே அதுக்குள்ள அம்மாட்ட சொல்லாம போறியா, அப்படி போறியா, அப்படி போயிருவியான்னு ஏத்தி விடுங்க. அம்மா போயிட்டு வரேம்மா, பாய்.
பிரேமே, போறதெல்லாம் இருக்கட்டும். பாட்டி சொன்ன மாதிரி நீ கொஞ்ச நாளா ஒரு மாதிரி தான் இருக்கிற. ஒழுங்கா போனமா காலேஜுக்கு வந்தமான்னு இருந்துக்க. அங்க அலப்பிக்கிட்டு மயக்கிறதுக்குனே ஆளுக வருவாளுக. அவளுக என்ன சீன் போட்டாலும் ஒழுங்கா வீடு வந்து சேருவத்துக்கோ. அவ்வளோதான் உனக்கு. எங்கேயாவது நின்று யார்கிட்டயா பேசுறத பார்த்தேனாக்கும் அவ்வளோதான்.
அம்மா நான் போயிட்டு வரேம்மா. காலையிலேயே உங்க புராணத்தை ஆரம்பிக்காதீங்கம்மா. அப்படிலாம் ஒன்றும் நான் பண்ண மாட்டேன், வர்றேன்.
எடி பத்தியாடி, எப்படி பேசி அம்பரு, ஏத்து பேசி அம்பரு.
டேய் மச்சான், என்னடா உன் ஆள்கிட்ட இன்னைக்காவது பேசி ப்ரப்போஸ் பண்ணணும்னு சொன்னியே, பண்ணிட்டியா?
அட போடா, நானும் அவளை பார்த்த உடனே போய் ப்ரப்போஸ் பண்ணிடணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா அவளை பார்த்த உடனே என்னன்னே தெரியலடா, அப்படியே வாயெல்லாம் கம்மு போட்டு ஒட்டின மாதிரி அப்படியே ஒட்டிக்கிட்டுடா. அதனால என்னால பேச முடியல. எப்படியாவது இன்னைக்கு பேசிடலான்னு இருக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ளதான் நீ வந்து அவ பக்கத்துல நின்னுட்டியே. சரி, அவகிட்ட டைம் என்னன்ற மாதிரி கொஞ்சம் பேச்சு கூட.
டேய் மச்சான், நீ உன் லவ்வர் கிட்ட நீ போய் பேசி ப்ரப்போஸ் பண்ணணும்னா நீ தாண்டா அவகிட்ட போய் கொஞ்சம் கொஞ்சமா பேசி நீ உன்னோட ப்ரப்போசலை சொல்லணும். அப்பப்ப பார்த்துட்டு பார்த்துட்டு மட்டும் இருந்தா அவளுக்கு என்ன தெரியும்? நீ என்னென்ன கடலை போடணுமோ போய் போடுறா, என்னைய ஏன்டா இதுக்கு நடுவுல கொண்டு வர?
ஏய் மச்சி, நம்மளாம் அப்படியாடா பழகிருக்கோம்.
கே கேட்டு தொலைகிறேன். பிரியா, டைம் என்ன பிரியா?
அக்கா, பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டுக்கு டைம் கேக்குறதுக்குனே ஒரு கூட்டம் வந்து நிக்குதுக்கா.
ஏய் பேசாம இருடி பூவரசி, அது என்னோட கிளாஸ்மேட் தாண்டி, காலேஜ் கிளாஸ்மேட், அதனால தான் கேட்குறான். அருண் டைம் கரெக்டாக எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்.
டேய் மச்சான், டைம் எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் ஆம்டா.
ஏ, உங்க மச்சான் கேட்க மாட்டாரா? நீங்க தான் கேப்பீங்களா?
ஏய் சும்மா இருடி பூவரசி, வாயை வச்சுக்கிட்டு இருக்க மாட்டியா? ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பில் வந்து எதுக்குடி தேவையில்லாமல் பேசுகிற? அம்மா என்னடி சொல்லி அனுப்புனாங்க? பேசாமல் போயிட்டு யார்கிட்டயும் பேசாமல் வரோம்னு சொன்னாங்களேடி.
அப்ப இப்ப நீ மட்டும் என்ன பண்ணியா? டைம் கேட்டதுக்கு டைம் சொன்ன?
நீ ஒத்த வாங்க போறட்டி, நான் டைம் கேட்டதுக்கு ஒரு டைம் தானே சொன்னேன். நீ ஏன் தேவையில்லாம உங்க ஃப்ரெண்டு பேச மாட்டாங்களா அவங்க பேச மாட்டாங்களான்னு கேட்குற?
இவன் வேற சும்மா இருக்கிறான் நண்பர். என் பக்கத்துல வந்து மெதுவா சொன்னா பத்தாதா? கத்திக்கிட்டு சொல்றான்.
அக்கா, அந்த வேன் கார் வேற இவ்ளோ லேட் ஆகுதுக்கா. நாங்க வந்துட்டு இருக்காருக்கா. நான் போயிட்டு வரேன், நீ பார்த்து போயிட்டு வா. ஓகே பாய். அக்கா பாய்க்கா.
பாய்டி தங்கம், பார்த்து போயிட்டு வா.
பிரியா, பிரியா, உங்ககிட்ட பேசணும்.
பிரேம் ப்ளீஸ், நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு தெரியுது. நீங்கள் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு என் பின்னாடியே வராதீங்க பிரேம். எங்கள் வீட்டுக்கு இதெல்லாம் தெரிஞ்சால் ரொம்ப பிரச்சனை ஆயிரும்.
பிரியா, சொல்ல வரதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க பிரியா. நான் உங்களை எவ்வளோ நாளா தீவிரமா லவ் பண்றேன்னு தெரியுமா பிரியா? ப்ளீஸ் பிரியா, என்னோட லவ்வை அக்செப்ட் பண்ணிக்கோங்க.
தருண், தயவு செஞ்சு உங்கள் ஃப்ரெண்டை பேசாமல் அந்த சைடு போய் நிற்க சொல்லுங்க.